உலக புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் தரிசனம் செய்ய தினம்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருவது வாடிக்கையாகும். இதற்காக பலரும் முன்கூட்டியே டிக்கெட் புக் செய்து விடுவார்கள். பல்வேறு தரிசன முறைகள் நடைமுறையில் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் விஐபி பிரேக் தரிசனம். திங்கள் முதல் புதன்கிழமை வரை காலை பத்து பதினைந்து மணிக்கு துவங்கி பனிரெண்டு வரையிலும், வியாழக்கிழமைகளில் காலை ஏழு பதினைந்து முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், வெள்ளிக்கிழமை காலை எட்டு பதினைந்து முதல் பனிரெண்டு வரையிலும், சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து பதினைந்து முதல் பன்னிரண்டு மணி வரையிலும் விஐபி தரிசனத்திற்கு நேரம் ஒதுக்கப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் பத்தாயிரம் நன்கொடையாக வழங்குபவர்களுக்கு ரூபாய் ஐநூறு டிக்கெட் கட்டணத்தில் விஐபி தரிசன டிக்கெட் வழங்கப்படுகிறது. இதற்கு ஆன்லைன் வழியாக நன்கொடை செலுத்தி டிக்கெட் புக் செய்ய வேண்டும். இந்த டிக்கெட் புக் செய்பவர்கள் குலசேகரப்படி வரை சென்று பெருமாளை தரிசிக்க அனுமதிக்கப்படுவார்கள். தற்போது இந்த விஐபி பிரேக் தரிசனத்தில் புதிய மாற்றத்தை கொண்டு வர திருமலை திருப்பதி தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளது. திருப்பதியில் ஆனந்த நிலையம் அனந்த ஸ்வர்ணமயம் திட்டம் என்ற திட்டம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தேவஸ்தானத்தால் அறிமுகம் செய்யப்பட்டது. பிறகு சில காரணங்களாக இந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. தற்போது புதிதாக பொறுப்பேற்றுள்ள திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாக குழு இந்த திட்டத்தை மீண்டும் கொண்டு வரவும், இந்த திட்டத்தின் கீழ் நன்கொடை அளிப்பவர்களுக்கு பொது விஐபி பிரேக் தரிசனம் மூலம் ஏழுமலையானை தரிசனம் செய்ய அனுமதிக்கவும் முடிவு செய்துள்ளது. இதனால் விஐபி பிரேக் தரிசனத்தில் முக்கிய மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. விஐபி பிரேக் தரிசனத்தில் வருடத்தின் மூன்று நாட்கள் நன்கொடையாளர் குடும்பத்தை சேர்ந்தவர்களில் அதிகபட்சமாக ஐந்து பேர் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இவர்கள் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு கட்டணத்திலான அறைகளில் மூன்று நாட்கள் வரை தங்குவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். வருடத்திற்கு ஒரு முறை இருபது சிறிய லட்டுகள் இவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். நன்கொடையாளர்கள் தரிசனத்திற்கு வரும்போது வருடத்திற்கு ஒரு முறை உத்தரியம், ரவிக்கை துணி ஆகியவை வழங்கப்படும். முதல் முறையாக தரிசனத்திற்கு வரும்போது நன்கொடையாளர்களுக்கும் ஐந்து கிராம் தங்க டாலர்கள் மற்றும் ஐம்பது கிராம் வெள்ளி டாலர் ஆகியன பரிசாக வழங்கப்படும். வருடத்திற்கு ஒரு முறை பத்து மகா பிரசாதம் பாக்கெட்கள் வழங்கப்படும். நன்கொடை செலுத்திய நாளில் இருந்து இருபத்தைந்து வருடங்களுக்கு செல்லுபடியாகும் நன்கொடை பாஸ்புக் ஒன்றும் வழங்கப்படும். இதில் அவர்கள் வழங்கும் நன்கொடைகள் ஒவ்வொரு முறையும் வரவு வைக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வரும் அரசியல்வாதிகள் மற்றும் நடிகர்கள் மீடியாவுக்கு பேட்டி அளிக்கும் போதும் அரசியல் பேசக்கூடாது என்று திருமலை திருப்பதி தேவஸ்தானம் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லட்சக்கணக்கான பொதுமக்களுடன் அரசியல்வாதிகளும் நடிகர்களும் திருப்பதி கோயிலுக்கு சென்று வருகிறார்கள். அப்போது கோவில் வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போதும் அரசியல் பேசுவதால் சில சமயங்களில் அது சர்ச்சையில் போய் முடிந்து விடுகிறது. எனவே கோவில் வளாகத்தில் பேட்டி அளிக்கும் அரசியல்வாதிகள், நடிகர்கள் அரசியல் மத வெறுப்பு கருத்துக்களை கூற தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆன்மீக தளத்தில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் இனி பேட்டிகளை தந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இப்படி ஒரு நடைமுறை ஏற்கனவே அமலில் இருந்தாலும் பலரும் அதை பின்பற்றுவதில்லையாம். அதனால்தான் மறுபடியும் அது தொடர்பான கடும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தேவஸ்தானம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் சிஆர்ஓ பகுதியில் இருக்கும் கடை ஒன்றில் வேற்று மதங்கள் தொடர்பான சின்னங்கள் பொறிக்கப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக தேவஸ்தான நிர்வாகத்தினருக்கு தகவல் கிடைத்தது. கடையில் ஆய்வு செய்ய போது ஜீசஸ் என்ற பெயர் பொறிக்கப்பட்ட பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதால் கடைக்கு சீல் வைக்கப்பட்டது.